வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கூலி படம் வருகிற பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதனால் ரசிகர்கள் ரொம்பவே உற்சாகமாக இருக்காங்க. சீனா, ஜப்பான் ஏன்னா உலக நாடுகள் முழுக்க, அதாவது நூறு நாடுகளுக்கு மேலே இந்த படம் ரிலீஸ் ஆகுது. தமிழகத்தில் மட்டும் எழுநூற்றம்பதுக்கும் மேற்பட்ட தேட்டர்களில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அதனால் வந்து ரஜினி ரசிகர்கள் காட்டில் உற்சாக மழை அடி பின்னுது. அது தவிர இந்த படம் வந்து ஆயிரம் கோடியை வசூல் பண்ணி பாக்ஸ் ஆஃப் ஹிட் ஆகும், இந்த ரெக்கார்டு வேறு யாராலையும் முறியடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய அப்டேட்டுகள் வந்துட்டுருக்கு. இந்த சூழ்நிலையில தான் ரஜினி படத்தில் இந்த படத்தில் என்ன ஸ்டைல் இருக்கும், என்ன பஞ்ச் டைலாக் இருக்கும் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது பதினாறு வயது நிலை இது எப்படி இருக்குது, அடுத்து அருணாச்சலம் படத்தில் ஆண்டவன் சொல்கிறான், அருணாச்சலம் முடிக்கிறான். அப்புறம் படையப்பா படத்தில் என் வழி தனி வழி, பாட்சா படத்தில் நான் ஒரு முறை சொன்னால் நூறு முறை சொன்ன மாதிரி, சிவாஜி படத்தில் சும்மா பேரை கேட்டால் அதிருது இல்லை, இப்படி அவரோட பஞ்ச் டைலாக்குங்க இடம்பெறாத படங்களே இல்லை. ஏதோ ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு பஞ்ச் டைலாக்கு மக்கள்கிட்ட நீண்ட நாளாக நினைவில் இருக்கும். அதை ரசிகருங்க கொண்டாடி மகிழ்வாங்க. இந்த சூழ்நிலையில் கூலி படம் ஆயிரம் கோடியை வசூல் பண்ணும் அப்படின்ற காரணத்தில் டிக்கெட் விலை உயர்ந்திருக்கிறதா ரஜினி ரசிகர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அதாவது கடந்த ரெண்டு நாளில் இந்த முதல் நாள் ஷோக்கான டிக்கெட் விற்பனையில் ஆயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரூபாய் வரைக்கும் டிக்கெட்டுகள் விற்பனை பண்ணியிருக்கிறதாகவும் அதனால் ரஜினி ரசிகர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, பொதுவாக லோகேஷ் கனகராஜ் படத்தில் வயலன்ஸ் இருக்கும். இந்த கூலி படத்தில் அது வழக்கத்தை விட கூடுதலாக இருக்கின்றதால இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கிடச்சிருக்கு. பொதுவாக ரஜினி படங்களுக்கு கடந்த முப்பத்தேழு ஆண்டுகளாக ஏ சர்டிஃபிகேட் எந்த படத்துக்கும் கொடுக்கல. அதுக்கு முன்னாடி நெற்றிக்கண், புதுக்கவிதை, நான் மகான் அல்ல, நான் சிகப்பு மனிதன், சிவா, கடைசியாக ஏ சர்டிஃபிகேட் வாங்கின படம் ரஜினிகாந்த் நடித்த சிவா. அதுக்கப்புறம் முப்பத்தேழு வருஷத்தில் அவரோட படங்கள் எதுவுமே ஏ சர்டிஃபிகேட் கிடையாது, எல்லாமே you certificate and UA. இந்த மாதிரி இருக்கும்போது அந்த படங்களை வந்து குடும்பத்தோட எல்லாருமே பார்க்க ஆரம்பித்தாங்க. அதனால தான் இந்த ஐம்பது ஆண்டை நிறைவு செய்கிற நிலையிலையும் அவர் வந்து இன்னமும் சூப்பர் ஸ்டாராகவே இருக்கார். அதாவது அந்த இடத்துலேருந்து ஒரு ஊசி முனை அளவு கூட அவர் இறங்கலை. அதனால தான் ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கூலி படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட்ன்றதால முதியவர்கள், பெண்கள், குழந்தைகள் வருகை குறையும் அப்படின்ற ஒரு கருத்து ஏற்பட்டிருக்கு. அதனால் அந்த வருகை குறைவால் வருவாய் குறையும். அதை ஈடுகட்டுறதுக்காக தான் இந்த டிக்கெட் விலையை உயர்த்தி இருக்காங்க. அதாவது தேட்டர் உரிமையாளர்களுக்கு விநியோகஸ்தர் தரப்பில் டிக்கெட்டை தேட்டரில் வழக்கமாக கொடுக்குற விலையை விட, வழக்கமான நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட அதிகரித்து விற்க சொல்லி அழுத்தம் கொடுத்துருக்கிறதாகவும் தகவல் வெளியாகிருக்கு. இது போன்ற தகவல்கள்லாம் எல்லா தகவலுமே வந்து பத்திரிகை மற்றும் ஊடகங்களில் வெளியாகிட்டு இருக்குது. தியேட்டர்களில் அதிகபட்சமாக நூற்றி முப்பது ரூபாயிலேருந்து நூற்றி அறுபது ரூபாய் மட்டுமே கட்டணம் வசூலிக்க வேண்டும். அரசு நிர்ணயித்த விலையை விட கூடுதல் கட்டணம் வசூலிக்கக்கூடாதுன்னு ஏற்கனவே எழுந்த டிக்கெட் பிரச்சனையில் கோர்ட்டு அறிவுறுத்தியிருக்கு. அப்படி இருந்தும் இந்த படத்துக்கு டிக்கெட் விலை அதிக அளவில் டிக்கெட் விற்கப்படுவதால் ரஜினி ரசிகர்கள் மட்டுமின்றி அனைத்து தரப்பு சினிமா ரசிகர்களும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். கூலி படம் ரிலீஸ் ஆக இன்னும் ரெண்டு நாளே இருக்கிற நிலமையில இடைத்தரகர்கள் மூலிமா டிக்கெட்டுகள் கூடுதல் விலைக்கு விற்கப்படுவதாகவும் புகார்கள் எழுந்திருக்கு. இந்த நிலையில் அரசு நிர்ணயித்துள்ள கட்டணத்தை தவிர நாங்கள் கூடுதல் கட்டணம் எதுவும் வசூலிக்கல. அதே மாதிரி எங்களை கூடுதல் கட்டணம் தேட்டர்லேயே கூடுதல் கட்டணம் வசூலிக்க சொல்லி யாரும் எந்த அழுத்தமும் கொடுக்கல. சில முன்னணி நடிகர்கள் நடித்த படங்கள் ரிலீஸ் ஆகும்போது இப்படியான பிரச்சனைகள் எழுவது வழக்கமான ஒன்று தான். ஆனால் நாங்கள் அரண அரசு நிர்ணயித்த விலைக்கு மேலே எந்தவித கட்டணத்தையும் மக்களிடமும் ரசிகர்களிடமும் நாங்கள் வசூலிக்கலைன்னு சொல்லிட்டு தமிழக தேட்டர் உரிமையாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இது சம்மந்தமாக சென்னையில் உள்ள பிரபல தேட்டர் உரிமையாளர் என்ன சொல்கிறாருனாக்கா, எங்கள் தேட்டரில் வாங்கின டிக்கெட்டை எங்ககிட்டே வந்து ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறதுக்கு, பிளாக்ல விற்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. இது சம்மந்தமாக நாங்கள் போலீஸில் புகார் கொடுத்து உரிய நடவடிக்கை எடுத்திருக்கோம். தயவுசெய்து பிளாக்ல டிக்கெட் விற்காதீங்க, தேட்டர் பேரை கெடுக்காதீங்க. பிளாக்ல டிக்கெட் விற்கிறதும் தப்பு, அதை ரசிகருங்க ஆர்வக்கோளாறுல பிளாக்ல டிக்கெட் வாங்காதீங்க. அதே மாதிரி குட் பேட் அக்லி படத்துக்கு டிக்கெட் எடுத்த ரெண்டு பேர் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மூலிமா ஷேர் பண்ணி இருபது பேருக்கு மேலே டிக்கெட்டை விற்றாங்க. அவங்க வந்து தேட்டருக்கு வந்து படம் பார்க்க அனுமதி கேட்டாங்க. நாங்கள் எப்படி கொடுக்க முடியும்? முறையான அங்கீகரிக்கப்பட்ட ஆப் மூலிமா டிக்கெட் ரிசர்வ் பண்ணி டிக்கெட் எடுத்தவங்களுக்கு தான் நாங்கள் அனுமதி கொடுக்க முடியும். இந்த மாதிரி பிளாக்ல டிக்கெட் வாங்காதீங்க. அதே மாதிரி டூப்ளிகேட்டான ஸ்க்ரீன்ஷாட்டுங்களை வாட்ஸ்அப் மூலிமா வாங்கி பணத்தை இழந்து ஏமாறாதீங்க. தயவுசெய்து ரசிகர்களோட ஆர்வத்தை மற்றவங்க மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி ரசிகர்களும் ரொம்ப விழிப்போடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தரப்பு நியாயத்தை அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வர ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சுதந்திர தின விழாவுக்காக அனைத்து போலீஸாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருப்பாங்க. இந்த சூழ்நிலையில் முறைகேடாக இந்த மாதிரி போலி டிக்கெட், பிளாக் டிக்கெட் விற்கிறவங்க ரசிகர்களோட ஆர்வத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி ஸ்க்ரீன்ஷாட் மூலிமா போலி டிக்கெட்டுகளை வாட்ஸ்அப்லேயும் விற்றுட்டு இல்லைன்னா பிளாக் டிக்கெட்டுகளை கூடுதல் விலைக்கு விற்கிறது தொடரத்தான் செய்யும். ஆனால் இந்த சூழ்நிலையில் ரசிகர்கள் தான் தேட்டர் உரிமையாளர்கள் சொன்ன மாதிரி ரொம்ப கவனமாகவும் விழிப்போடும் இருந்து தங்களோ தங்களோட பணத்தை பாதுகாத்துக்கிறதும் ஏமாற்றத்தை தவிர்க்கிறதும் அவங்களோட பொறுப்பு. நன்றி, வணக்கம்.